அடடே, நம்ம ஏமாத்துறதுக்கு சரியான வீடு இதுதான். பேசாம கதையை அள்ளி விடுவோம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஆனா இந்த வீட்டுக்கு மட்டும் கெட்ட காலம் பிறக்குது. இங்க ஒரு ஆத்மா குடியிருக்குது. இறந்து போன பெண் சடலத்து மேலதான் நீங்க வீடு கட்டியிருக்கிறீங்க. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஆனா அந்த வீட்டுக்கு மட்டும் கெட்ட காலம் பிறக்குது. வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. உங்களுக்கு பரிகாரம் சொல்ல வந்திருக்கேன், வெளியே வாங்க. இவ்வளவு தூரம் கத்துற வரானுங்களா பாரு. வெளியே வாங்க, இல்லடா உங்களுக்கு ஏதாவது மைய வச்சுட்டு போயிருவேன். வெளியே வாங்க, வெளியே வாங்க, கெட்ட காலம் பிறக்குது, வெளியே வாங்க.
என்னடா இது, கெட்ட காலம் பிறக்குது கெட்ட காலம் பிறக்குதுங்கிறியா? நானே ஒரு கெட்ட காலம்தான், எனக்கு கெட்ட காலம் பிறக்குதா? எவன் அவன் தெரியலையே. ஏன் அந்த குடுகுடுப்புக்காரன் போய் பார்த்துட்டு வருவான்.
பேராண்டியா வெளியே போகாத, வெளியே குடுகுடுப்புக்காரன் நிக்கிறியா, போகாத.
ஏ லூசு கிழவி, அதுக்கு தானே அரை தூக்கத்தில் எந்திரிச்சு போகிறேன். அவனை போய் பார்த்துட்டு வரேன், என்னத்த கெட்ட காலம் பிறக்குதுன்னு சொல்கிறான்னு பார்ப்போம்.
பேராண்டியே ஏதோ வாக்கு சொல்லிவிட்டு போயிட்டாங்க, நம்ம கதறிக்கிட்டே உட்காந்துருக்கணும் பார்த்துக்க. அதனால அவன் முன்னாடி போகாத, ஏதோ மைய தடவி விட்டுருவேன். அப்புறம் போகாத பேராண்டியே, உன்னைய மயக்கி கூட்டிகிட்டு போனாலும் போயிடுவேன். அப்புறம் எனக்குன்னு யார் இருக்கா சொல்லு? என் கருவா என் அழகு பேராண்டி மட்டும்தான் எனக்காக இருக்கேன்.
ஏ கிழவி நடிக்காத, நான் அழகனா? ஊரில் யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, பேசாம இரு.
கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது. பெண் சடலத்து மேல நீங்க வீடை கட்டியிருக்கிறீங்க, அது உங்களை பழி வாங்காம விடாது. ஒழுங்கா அதுக்கு பரிகாரத்தை செய்யுங்க.
இங்க பாரு, நீ என்னதான் கூவி கூவி ஆடினாலும் என்கிட்ட இருந்து ஒத்த பைசா கூட எதிர்பார்க்க முடியாது. நானே வாடகைக்கு தான் இருக்கேன், என்கிட்ட வந்து பெண் சடலத்தில் வீடு கட்டியிருக்கேன்னு சொல்றியான். நீ இன்னைக்கு நைட்டு முழுக்க இங்கே நின்று ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சாலும் ஒரு ரூபா கூட என்கிட்ட இருந்து வராது. நானே ஒரு பிச்சைக்கார பையன், என்கிட்ட வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேக்கோ. தட்டுனது தட்டுன, வாக்கு சொன்னது வாக்கு சொன்ன, ஒரு நல்ல வீட்டை பார்த்து வாக்கு சொல்ல வேண்டியது தானே.
அட வெறும் பயலா நீ, உன்கிட்ட எவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். சரி நான் கிளம்புறேன், ஓவரா பேசாத, அப்புறம் நடக்கிறதே வேற. இங்கே பத்திரியா கையில் வச்சிருக்கேன், இது மந்திரக்கோள், மாய செஞ்சிரும். பேராண்டியா சொன்னா கேளு, அவன்கிட்ட வம்புழுக்காத, அவனை பார்த்தாலே பயங்கரமான ஆளாக இருக்கிறானே. பேசாமல் பின்னாடி வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போய் தூங்கிடுவான். இந்த பட்டை பொட்டவையும் கூட எல்லாம் நம்மளால பேச முடியாது. மூஞ்சியை பாரு, பயங்கரமாக இருக்குது.
ஏ கிளவி, அவனே வேஷம் போட்டு வந்து நின்றுட்டு இருக்கான், அவனை பார்த்து போய் பயந்துக்கிட்டு இருக்கிற. இவன் ஒரு ஆள்னு இவனுக்கு போய் பயந்துக்கிட்டு இருக்கிற பாரு நீ. அவனோட மூஞ்சியை பாரு கிழவி, அவனே சோத்துக்கு செத்த மாதிரி இருக்கிறியா, அவன்கிட்ட போய்.
இந்தடா கருவாயா, ஓவரா வாய் பேசாத. உன்கிட்ட ஏதாவது காசு பார்க்கலாம் தான் வந்தேன், நீயே ஒரு பிசுனாரி பையன், உன்கிட்ட என்னத்தை போய் பார்க்க முடியும். சரி சரி நான் கிளம்புறேன்.
சரி சரி, உங்ககிட்டே காசு இல்லை என்கிட்டே காசு இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வேணா ஏதாவது ஒரு பிளான் பண்ணி முன்ன வருவோமா? ஒரு நல்ல ஐடியா இருக்கு என்கிட்ட, சொல்லட்டுமா?
அப்படியா? பணக்கார ஆயிருவோம்னா கண்டிப்பா அந்த ஐடியாவை சொல்லு. வேணா நீயும் நானும் அதை சேர்ந்து பண்ணுவோம்.
இங்க பாரு கிழிஞ்சவாயா, நான் சொன்ன மாதிரி செஞ்சா கண்டிப்பா நம்ம ஜெயிக்கலாம், புரியுதா?
கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது. வீட்டுல யாரு வெளியே வாங்கம்மா. உங்க வெளிநாட்டுல இருக்க பையனுக்கு ஆபத்து நேர போகுது. ஒழுங்கா என்கிட்ட வந்து பரிகாரத்தை பண்ணுங்க, உங்களோட ஆபத்து காணாம போயிரும். கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது. வெளியே வந்து பரிகாரத்தை கேளு தாயி, இல்லைன்னா உன் பையன் உசுறு ஊசலாடிக்கிட்டு இருக்குது. வெளியே வாமா, வெளியே வா. ஏமா தின்னுட்டு தின்னுட்டு தூங்காம கொஞ்சம் வெளியே வா.
ஐயோ, யார் இருந்தாலும் தெரியல, நம்ம பையன் உசுருக்கு ஆபத்துன்னு சொல்றாரே, பயமா இருக்குதே. நம்ம பையன்தான் நமக்கு எல்லாமே. எதுக்கும் வெளியே போய் என்னன்னு கேட்போம். யார் யா நீங்க? என் பையன் உசுருக்கு ஆபத்துன்னு சொல்றீங்க, அவன் வெளிநாட்டுல இருக்கான்ல எப்படி உங்களுக்கு கரெக்டா தெரியும்? ஐயோ எனக்கு பயமா இருக்கு, என்னன்னு தெரியலையே.
பயப்படாத, உன் பையன் உசுருக்கு இன்ன வரைக்கும் ஒன்றும் ஆகல. ஆனா நீ பரிகாரத்தை செய்யாம விட்டா கண்டிப்பா இன்னும் 2 நாள்ல உன் பையன் உசுரு அவ்வளவுதான். நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னா உன் பையன் உசுரை காப்பாத்தலாம்.
நீங்க சொல்றதை நான் எப்படி நம்ப முடியும்? நீங்க உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களானே தெரியல. இந்த காலத்துல எல்லாரும் இப்படிதான் வந்து வந்து ஏமாத்துறாங்க. உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்கன்னு நான் எனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ பேராண்டி, அங்கே பாத்தியா அந்த குடுகுடுப்புக்கார் நிற்கிறியான். அன்னைக்கு வாக்கு சொல்லிட்டு போனே நம்ம கீழே விழுவோன்னா அதே மாதிரி நம்ம விழுந்துட்டோம் பார்த்துக்க. இன்னைக்கு இவன் வாயில விழுக வேணாம், பேசாம வா, இவன் கண்ணில் படாமல் ஓடி போயிடுவான். பார்த்தா என்னத்தையா சொல்லி விடுவான் பார்த்துக்க, வேமா வா.
அட ஆமா கிழவி, இவன் சொல்ற எல்லாமே நடக்குது, அதனாலவே வாயில விழுக வேணாம், பேசாம வா, அங்கிருந்து போயிடுவான். அவன் கண்ணில் பட்டோம்னா திருப்பி ஏதாவது வாக்கு சொல்லிடுவான். வாக்கு சொன்னா அது அப்படியே நடந்து போயிருது பாத்துக்க. ஐயோ இந்த கிழவி சொல்றதெல்லாம் பார்த்தா உண்மையா இருக்கும் போல இருக்கே. பேசாம அந்த பரிகாரத்தை செஞ்சிருவோம். ஐயா அந்த பரிகாரம் என்னன்னு சொல்லுங்கய்யா, நான் செஞ்சிடுறேன். செஞ்சா என் பையன் உசுருக்கு எந்த ஆபத்தும் வராதே.
அப்படி வா வலிக்கு, இதுதான் நல்ல பொம்பளைக்கு அழகு. நான் சொல்ற மாதிரி செய்யி. இங்க ஒரு பக்கத்துல ஒரு காடு இருக்கும்ல, அங்க ஒரு கெடா, நல்ல கெடாவை பார்த்து உன்னை பிடிச்சிட்டு வந்துரு. அது கூடவே 2000 பணமும் எனக்கு கொடுத்துடணும். முக்கியமான விஷயம், இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அந்த கெடாவை அங்க விட்டுட்டு நீ பேசாம திரும்பி பார்க்காம போயிரு.
ஐயோ இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா என் பையன் உசுருக்கு எதுவும் ஆகாது. பேசாம நம்ம நாளைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சிருவோம்.
என்னடி சுந்தரி, ஆட்டோட போய்கிட்டு இருக்கிற? நீ ஆடெல்லாம் வளர்க்க மாட்டியே, எது கெடாய் கிடாய் வெற்றியாக்கும்? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கெடாயை வாங்கிட்டு போற?
அதெல்லாம் இல்லை, நான் அப்புறமா பேசுறேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
இப்போ நான் என்னத்தை கேட்டுப்புட்டேன்னு இவ இந்த குதி குதிச்சுட்டு போறா? என்னமோ போங்கப்பா, வர வர எல்லாம் தினசத்தான் திரியிறீங்க. எதுக்கு கெடாயை வாங்கிட்டு போறான்னு தெரியலையே.
அப்பா ஒரு வழியா இந்த கெடாவை வாங்கி விட்டாச்சு. அவர் கேட்ட 2000 ரூபாவும் அவன் கையிலே கொடுத்தாச்சு. இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
எப்படி எப்படி பேசி வாங்கணும் பாத்தீங்கல்ல? ஒரு கெடாவே விட்டுட்டு போயிட்டா பாத்தியா அந்த குந்தாணி. ஆகா, நல்ல கெடாவா தான் விட்டுருக்கா பாத்துக்க.
அடே கிழிஞ்சவாய் சாமியாரே, மொதல் அந்த பிளானை போட்டு கொடுத்தது நானு. இதை எனக்கு தான் கொடுக்கணும் இந்த கிரெடிட்டை. சரி சரி, தோலை உரிங்கப்பா. என்ன அந்த ஆட்டோட தோலை உரிக்கவே முடியல. பேராண்டியா, சீக்கிரம் கறியை வெட்டு, எனக்கு ரொம்ப பசிக்குது, திங்கலாம் சீக்கிரம்.
அட, இந்த கறியை வெட்டலாம் வேணாம், முழு கறியா அப்படியே வேக வச்சு பிரியாணி போடுவோம், சூப்பரா இருக்கும் பாத்துக்க.
ஆமா ஆமா, அப்படியே செய்வோம். முழு ஆட்டை வேக வச்சு செய்வோம். இது வரைக்கும் நானும் அப்படி சாப்பிட்டதே கிடையாது. நல்ல வேலை கிளவி, மசாலாலாம் நீ வீட்டிலே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்ட. இல்லைன்னா நம்மளால இங்கே ரெடி பண்ணியிருக்க முடியாதுல்ல. பரவாயில்ல, உனக்கும் மூளை இருக்கு. பேராண்டி, உனக்கே மூளை இருக்கும் போது எனக்கு மூளை இருக்காதா? சரி சரி, தடவு தடவு சீக்கிரம் முறைக்காம.
ஆகா, நல்லா வாசனை வருது. எனக்கு இப்பவே இந்த கறியை சாப்பிடணும் போல இருக்கு. என் கருவாயா, கொஞ்சம் மட்டும் நான் பிச்சு தின்னுக்கிறேன்டா. ரொம்ப வெறியா இருக்குது எனக்கு இந்த கறியை பார்க்கும்போது.
அடே அறவேக்காடு, அந்த கறி இன்னும் அறவேக்காடாக தான் வெந்திருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தின்னுக்கலாம். கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு, வாயை அடக்கி வச்சுக்கிட்டு.
பேராண்டியே, பிரியாணி ருசி ரொம்ப அருமையா இருக்கு பேராண்டி. அது கூடவே அந்த முழு ஆட்டை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கு. அட என்ன இது, இந்த மூணு பைத்தியங்களும் இந்நேரத்தில் உட்காந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. இதுல இந்த குடு உடுப்புக்காரன் வேற உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியான். இதுகளுக்கு பகல தான் பைத்தியம்னு நினச்சேன், ராத்திரியும் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு போல. ராத்திரி பகல்னு பாராம பிரியாணியை வச்சு வெளுத்து கட்டுதுக. என்னத்தையோ பண்ணட்டும் போவோம். சோறு இருந்தாலே அந்த இடத்துல இந்த கருவாயன் சரியா இருப்பியான்.
போக போக நிறைய பேர் அந்த கிராமத்துக்குள்ள ஆடை வாங்கிட்டு போக ஆரம்பிச்சாங்க.
அட என்ன ஆச்சு இந்த கிராமத்துக்கு? எல்லாரும் தினமும் ஒரு ஒரு கெடாயை வாங்கிட்டு வாங்கிட்டு போறாங்க, எதுக்குன்னு தெரியலையே. கெட்ட காலம் பிறக்குது, கெட்ட காலம் பிறக்குது, வெளியே வாமா என் வசந்தி அம்மா, வெளியே வாமா. உன்னோட ஆயுசு சீக்கிரம் முடிய போகுது, சீக்கிரம் வந்து பரிகாரத்தை பண்ணு, அப்பதான் பொழைப்ப.
எனது என்னோட ஆயுஸ் முடிய போதா? ஏன் எனக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதுமே எனக்கு ஆயுஸ் முடிய போகுதுன்னு சொல்றியாக்கும்? என்னப்பா இப்படி சொல்ற?
அப்படி இல்லை வசதி அம்மா, நடக்க போறத சொன்னேன். உனக்கு ஆயுசு சீக்கிரம் முடிய போகுது, அதனால நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணேன்னா உன்னோட ஆயுசு நீடிக்கும் பார்த்துக்க. நீ 200 வருஷம் நல்லா இருப்ப. நல்லா ஞாபகத்துல வச்சுக்க. வாழணும்னு நினைச்சேன்னா நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணு. நல்லா கெட்ட ஆட்டா வாங்கிட்டு வந்து பக்கத்துல இருக்க பத்தியா ஒரு காடு, அங்க விட்டுடு. எனக்கு 2000 ரூபாய் கொடுக்கணும்.
ஓஹோ, இந்த வேலையை தான் ஊர் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கியா? அதான் எல்லாம் ஏமாந்து கெடாயை கூப்பிட்டு போகிற ஆளுகளாக்கும். ஐயோ, எனக்கு என் உயிர் தான்ப்பா முக்கியம். நான் எப்படியாச்சும் நாளைக்கு அந்த கெடாவை வாங்கிட்டு வந்து அந்த காட்டுக்குள்ளே விட்டுறேன். என்ன எனக்கு அந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு என் உயிரை நீடிக்க வை.
அப்படி வா வசந்தி அம்மா வலிக்கு, கவலைப்படாத. என்கிட்ட சொல்லிட்டல, இனி உனக்கு ஆயுசு கெட்டி தான்.
ஆனால் 200 வருஷம் வேணாம் எனக்கு, 300 வருஷம் வாழணும் நான். இதை நம்பி எல்லாம் ஆடை கொண்டு போய் அந்த காட்டுக்குள்ளே விட்டுட்டு இருக்காளுங்க. இவன் நல்லா அடிச்சு தின்னுட்டு நல்லா பெருத்து போயிட்டு இருக்கிறான்.
என்ன வசந்தி அம்மா சும்மா வர? கெடா கேட்டேன்ல, கெடாவை வாங்கிட்டு வந்தா தானே பரிகாரம் பண்ண முடியும். இப்படி கையை வீசி நடந்து வந்தா உன்னைய வச்சா பரிகாரம் பண்ண முடியும்?
அதெல்லாம் ஆடெல்லாம் வாங்கிட்டு தான்ப்பா வந்திருக்கேன். முதல்ல உன் கூட இருப்பாங்க பார்த்தியா ரெண்டு பேரும், கருவாயின்னு கிளவியும், அவங்களே வர சொல்லு. அவங்களுக்கும் 2000 2000 ரூபாய் கொடுத்துட்றேன். உனக்கு மட்டும் கொடுத்தா அது நியாயமாக இருக்குமா?
அப்படியா வசந்தி அம்மா, உனக்கு நல்ல மனசுதான். ஏ கருவாயா கிளவி ரெண்டு பேர் வாங்க, உங்களுக்கும் 2000 ரூபா தரேன்னு இந்த அம்மா. சீக்கிரம் வாங்க வெளியே.
வாங்க வாங்க ரெண்டு பேரும், புதற்குள்ளே ஒளிஞ்சதெல்லாம் போதும். என்ன தைரியம் இருந்தா என்கிட்டே வந்து உங்கள் சில்மிஷத்தை காட்டுவீங்க. ஏன்டா நீ குடுகுடுப்புக்காரனாடா, ஆளு மூஞ்சியம் பாரு. ஏ கிழவி, வார்த்தை அளந்து பேசு. அவர் ஒரு குடுகுடுப்புக்காரு, அதை ஞாபகத்தில் இருக்கட்டும். பாவத்தவர. ஏன் வாய முர்றா கருவாயா, எல்லாம் நீ பார்த்த வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேத்துக்குமே பிளான் போட்டு கொடுத்ததே நீயா தான் இருந்திருப்ப. நீ வாய் பேசுறியா? ஊர் மக்கள்லாம் கூப்பிட வேணாண்ணா, இப்போ நீங்கள் மூணு பேரும் முட்டி போட்டு நிற்கணும். அப்படி முட்டி போடலன்னு வச்சுக்க, ஊரில் இங்கே நடந்ததெல்லாம் சொல்லி உங்களை நல்லா சாத்து சாத்துன்னு சாத்த சொல்லிடுவேன். ஒழுங்கா மூணு பேரும் முட்டி போட்டு நில்லுங்க. எல்லாம் ஐடியா பண்ணுறீங்க நீங்கள். இப்படி கிராமத்துக்குள்ளே என்னடா ஆட ஆட பிடிச்சிட்டு போகிறாங்களேன்னு பார்த்தா இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஏ கிழவி, எதுக்கு இப்போ கத்தியெல்லாம் எடுக்கிற? நாங்கள் என்ன அப்படி பண்ணாத குத்தத்தை பண்ணிட்டோம்? ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம், விட்டுரு. ஒழுங்கா முட்டி போடுறீங்களா இல்லை கிராமத்துக்குள்ளே போகலாமா? ஐயையோ, எல்லாம் அடி வாங்க தயாரா இருந்துக்கோங்க. இந்த கிழவி அடிக்க போகுது. ஐயோ, எல்லாமே ரெடிமேடாக வச்சிருக்கிறாளே எல்லாத்திலையும்.
ஐயோ வசந்தி அம்மா வேணாம், தெரியாதனமா பண்ணிட்டேன், விட்டுருங்க.
கருவாயா, முதல்ல ஒன்றைத்தான் அடிக்கணும், அதுக்கப்புறம் இவளை வந்து பார்த்துக்கிறேன். இந்த வயசுல இவளுக்கு இதெல்லாம் தேவையா? மொதல் ஒன்னைய வெளுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவளை அடிக்க வரேன். ஏ கிளவி, அங்கே பாரு, வெள்ளைக்காக்கா மல்லாக்கா பறக்குது. வரட்டா மாமே? ட்ரு. கிளவி எப்படி தப்பிச்சு வந்தேன் பார்த்தியா? நீ தப்பிச்சு வந்துடு.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த ஆடை தீயில வாட்டிட்டு இருப்பாங்கல்ல, அது எந்த டைமிங்ல வாட்டினாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.